நிறைய பேர் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஆர்வம் தெரிவிக்கிறீங்க. குறிப்பாக நெட் கார்மெண்ட்ஸில் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சாக்ஸ் வந்து ஒரு பெரிய அளவில் ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். ரெண்டுக்குமே மெட்டீரியல் ஒன்று தான், அந்த நெட்டிங் டைப்பும் ஒன்று தான். ஆனால் சாக்ஸில் நமக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, பெரிய அளவில் நமக்கு ஏற்றுமதி வாய்ப்பும் கிடைக்குது. இப்போ ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஒரு டிஷர்ட் எடுத்துக்கிறோம், ஒரு லெக்கிங்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கூட நாம் என்ன நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறோமோ அந்த நாட்டுக்கான சைஸில் வந்து தயார் பண்ணணும். சாக்ஸில் அப்படி கிடையாது. ஸோ நாம் ஸ்டாண்டர்ட் சைஸில் வந்து சாக்ஸ் தயார் பண்ணி ஏற்றுமதி பண்ணலாம். குறிப்பாக இப்போ உலகத்தில் பல நாடுகளில் இந்த காட்டன் சாக்ஸுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு மதிப்பு உண்டாயிட்டிருக்குது. அதுக்கு அதிகமாக இந்தியாவிலிருந்தும் டர்க்கியிலேருந்தும் அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ டர்க்கியில் பொருளாதார சூழல் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் நிறைய ஆர்டர்ஸ் இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. இதை பற்றி ஒரு செய்தி கட்டுரை வந்து தினமலர் நாளிதழில் வந்தது. ஒரு மாதத்துக்கு பன்னெண்டு லட்சம் ஜோடி அந்த சாக்ஸ் மட்டுமே திருப்பூர்லேருந்து மட்டுமே ஏற்றுமதி ஆகுது. இன்றைய தேதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டிலையும் இந்த சாக்ஸோட பயன்பாடு வந்து அதிகமாக இருக்குது. இந்த சாக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்குனாலும் ஏற்றுமதி பண்ணலாம். அதாவது மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான பக்கத்து நாடுகள்லேருந்து அதிக அளவு குளிர் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு, நார்டிக் கண்ட்ரிஸ் உட்பட பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனோட பயன்பாடு அதிகமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அந்த சாக்ஸ் டேமேஜ் ஆச்சுன்னா மக்கள் திருப்பி திருப்பி வாங்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி சாக்ஸை வந்து நாம் குறிப்பாக காட்டன் சாக்ஸை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஒரு சரியான தருணம் இது. உலகமே நமக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. வளர்ந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது ஒரு நல்ல பிராண்டு போட்டு பக்காவாக ஏற்றுமதி பண்ணும்போது நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஸ்ரீலங்கா மாதிரி, பங்களாதேஷ் மாதிரியான நாடுகளுக்கு கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். ப்ராஃபிட் குறைவாக இருக்கும். நமக்கு தெரிஞ்ச கண்ட்ரி அப்படின்றதுனால அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதும் ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடிமேட் கார்மெண்ட்ஸில் நான் இறங்குறோம் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க இந்த சாக்ஸை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்றது என்னோடய ரெக்கமெண்டேஷன்.